மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாரா தோஷத்திற்கு எந்த நாளில் எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்ய வேண்டும்?
இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் ரிஷப ராசி மற்றும் மிதுன ராசியில வராங்க இல்லையா? ஸோ இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் உடல் உபாதைகள், இந்த செவ்வாய் ஆதிக்கம் இருக்கிறதுனால உடல் உபாதைகள் கொஞ்சம் அப்பப்போ வரும். சாப்பிட்ற விஷயத்துல, அதாவது வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள், இது ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிகம் இருக்கும் மிதுன ராசியை விட. மிதுன ராசிக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வந்து எப்ப பாரு ஒரு கை குடைச்சல், இல்லைன்னா கால் குடைச்சல். ஏன்னா புதன் ஆதிக்கம் வேற, ஆஹ் சுக்கிரன் ஆதிக்கம் வேற. அதனால மிதுனத்துல இருக்கக்கூடிய மிருகசீரிஷக்காரர்களுக்கு இந்த கை கால், இந்த ஷோல்டர்ஸ் ஆக்சுவலா ஜாயிண்ட் பெயின்ஸ் வந்து அவங்களுக்கு நிறைய வரும். இந்த மிருகசீரிஷத்துல ரெண்டு பேருக்குமே செவ்வாய் ஆதிக்கமாக இருந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் நல்லா இருக்கும், ஆஹ் நல்ல ஒரு குட் அட்மினிஸ்ட்ரேட்டராகவும் அவங்க இருப்பாங்க. பட் ஸ்டில் எங்கேயோ ஒரு இடத்துல கொஞ்சம் இமோஷ்னலி வீக் ஆயிடுவாங்க. நல்லா இருக்கக்கூடிய ஒரு ஸ்மார்ட் அண்ட் இன்டெலிஜென்ட் பீப்புள் அப்படின்னு சொன்னாலும் எங்கேயோ ஒரு இடத்துல போய் ஏமாந்துருவாங்க, இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல வாழ்க்கையில கோட்டை விட்டுருவாங்க. இது ரிஷபத்துக்கும் பொருந்தும், மிதுனத்துக்கும் பொருந்தும். ஸோ அதி புத்திசாலி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க வந்து எங்கேயாவது போய் ஒரு ஏமாறுறதுதான் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம். ஸோ இதுக்கு இவங்க வந்து இந்த தார தோஷம்னு சொல்லக்கூடிய இவங்க நட்சத்திர தோஷத்திற்கு என்ன மாதிரியான பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில அம்மன் ஆலயத்தில் துவரம் பருப்பு தானம் பண்றது. அதே மாதிரி வேப்பங்கன்னு இருக்கு பாத்தீங்களா, இந்த வேப்பங்க, இந்த அதாவது விருட்ச சாஸ்திரத்துல சொன்னது, வேப்பங்கண்ணை வந்து ஆஹ் அம்மன் ஆலயத்தில் நிறைய நட்டு வைக்கிறது. இதெல்லாம் அவங்களுக்கு அந்த செல்ஃப் கான்பிடென்ஸை இம்ப்ரூவ் பண்றதும், சத்ருக்களால் ஏற்படக்கூடிய, எங்கேயோ போய் ஏமாறுறாங்க அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, ஸோ சத்ருக்களால் ஏற்படக்கூடியது இவங்களுக்கு வந்து நிவர்த்தி அடையிறதுக்கும் இதை வந்து அவங்க மேற்கொள்ளலாம். இதை தவிர அவங்க வந்து முருகன் ஆலய வழிபாடை அவங்க எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அவங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை முருகன் வைத்து கொண்டு இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் முருகன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆஹ் வள்ளி தெய்வானையோட இருக்கக்கூடிய முருகன் முருகன் பிரதானமாக இருக்கணும். ஸோ இந்த முருகன் ஆலயத்திற்கு சஷ்டிலேயோ அல்லது வந்து அவங்க மிருகசீரிஷ நட்சத்திரத்திலேயோ போயிட்டு பாலபிஷேகம் செய்யறது நல்லது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.